ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். tenth and eleventh ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான அப்டேட் தான். என்னென்னா, நமக்கான ரிசல்ட் வந்து முன்கூட்டி ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நேற்றுலேருந்து இதுக்கான நியூஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு, வாட்ஸ்அப் குரூப்பு இது எல்லாமே. நம்ம கூட காலையில் நியூஸ் பேப்பரில் வந்து வீடியோஸ் எல்லாமே போட்டிருந்தோம், இன்றைக்கி அல்லது நாளைக்குள்ளார என்னைக்கு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி நமக்கு ரிசல்ட் டேட் பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தற்போது பார்த்திங்கன்னா நாளை மறுநாள், அதாவது பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிசல்ட் வெளியாக வாய்ப்பு. இதில் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் ஒப்புதல் வழங்கியதும் அதிகாரப்பூர்வமாக இன்று அறிவிப்பு வெளியாக உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய நியூஸ் சேனல்ஸில் எல்லாமே அப்டேட் கொடுத்துருக்காங்க, பதினாறாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பு. ஸோ டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்னிங், லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நடந்துச்சு, ஒன்பது மணிக்கு ரிலீஸ் ஆகும். லெவன்த்துக்கு பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணி இந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஒரே டைம் ரிலீஸ் ஆகிறதுனால சர்வர் பிஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால டென்த்துக்கு மார்னிங்லேயும் லெவன்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் இது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பதினாறாம் தேதி தான் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜியில் நமக்கான அப்டேட்டட் நியூஸ் கொடுத்தாங்கன்னா அதையும் உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பதில் நாளை மறுநாள். ஸோ நிறையா எல்லா நியூஸ் சேனல்ஸுமே அதான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால் ரிசல்ட்டு பார்க்குறதுக்கு நம்மளுடைய ரோல் நம்பர் ப்ளஸ் வந்து டேட் ஆஃப் பர்த் இது போட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ நியூ ரிசல்ட் டேட் பார்த்திங்கன்னா மே பதினாறு, பத்தொம்போதுக்கு பதிலாக பதினாறாம் தேதி. டென்த்துக்கு மார்னிங்கும் லெவன்த்துக்கு பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனும் கொடுப்பாங்க. ஸோ அது ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து அட்மிஷன் நிறைய ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் எந்த கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ண விரும்பப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எது ஜாயின் பண்ணலாம், எது பெஸ்ட் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.